செங்கம் ஸ்ரீ சக்தி பாலிடெக்னிக் கல்லூரி சார்பில் தைப்பூசம் முன்னிட்டு அரசு மருத்துவமனையின் உள் நோயாளிகள் மற்றும் டாக்டர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட பணியாளர்களுக்கு பன் பழங்கள் வழங்கப்பட்டது. கல்லூரி தலைவர் அக்ரி வெங்கடாஜலபதி வழங்கினார். உடன் பேரூராட்சி உறுப்பினர் வக்கீல் செல்வம், முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் சீனு பார்த்தசாரதி, லட்சுமி கேஸ் அசோக், ஆன்மிக சொற்பொழிவாளர் தனஞ்சயன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அம்பேத்கர் சிலை முன் நடந்த நிகழ்ச்சியில் வள்ளலார் படத்திற்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சக்தி பாலிடெக்னிக் கல்லூரி தலைவர் அக்ரி வெங்கடாஜலபதி தலைமை தாங்கினார். வள்ளலார் சங்கம் பொன்மணி வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் அதிமுக மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும் பேரூராட்சி உறுப்பினருமான மகரிஷி மனோகரன் கலந்து கொண்டு அன்னதானம், இனிப்புகள், பழங்கள் பொதுமக்களுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள், முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் வளையாம்பட்டு சங்கர், பொதுக்குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, பக்கிரியபாளையம் ரவி, வக்கீல் செல்வம், பரமனந்தல் ஆசிரியர் பழனிசாமி, ஓய்வு பெற்ற கல்வி அதிகாரி மாணிக்கம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அப்படியே பாருங்கம்மா, அப்படியே பாருங்கம்மா. அம்மா, அப்படி திரும்ப, அப்படி திரும்ப, நல்லா இப்படி திரும்ப, இங்க பாரும்மா.